Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். எல்லாருமே பகவான் பகவான் பகவான்கிறோம் இல்லையா? கடவுள் பகவான் அப்படின்னு சொல்றோம். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்துல, தினமும் கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோன்னு. நம்ம என்ன பண்ணுவோம்? அடப்போங்க, கோவில் போயிட்டு வந்து என்னத்த கிடைக்க போகுது நமக்கு? கோயில் போவோம், பகவானை கும்பிடுவோம், போயிடுவோம். எந்த கோவில் போனாலும் சரி, சிவன் பெருமாள் எந்த கோவில் போனாலும் சரி, ஆமா பகவான் என்ன நான் வீட்டிலே இருக்காரு, மனமே ஒரு கோவில் சொல்றோமா? மனமே ஒரு கோயில், செய்யும் தொழிலே தெய்வம் சொல்றோமா? இதெல்லாம் வந்து சால்ஜாப்புக்காக சொல்லக்கூடியது. செய்யும் தொழிலே தெய்வம், அதுல சில எத்திக்ஸ் இருக்கும். ஆனா ஒரு கோவில் போயிட்டு தினமும் ஒரு கோவில்ல போய் ஒரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு போனா என்னென்னலாம் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். ஞானம், பலம், ஐஸ்வர்யம், ஆதார சக்தி, வீரியம், தேஜஸ், இந்த ஆறும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆறும் கிடைக்கணும்னா எங்க போகணும்? கடவுளை போய் பார்க்கணும், பகவானை போய் பார்க்கணும். நீ பெருமாள் கோயில் போ, சிவன் கோயில் போங்க, பிள்ளையார பாருங்க, முருகனை பாருங்க, இல்ல என் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்மன் இருக்காங்க போய் பாருங்க, யார் எந்த கோவில் வேணாலும். ஆனா கோவிலுக்கு போகணுங்கிறத உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பார்ட்டா வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நிறைய பேர் கேளுங்களேன், அப்பா நான் அந்த கோவில் போயிட்டு வந்தாலே ஒரு நிம்மதி இருக்குடா அந்த கோவில்ல, அந்த பகவானை பார்க்கும் பொழுது எனக்கு என்னமோ தெரியல ஒரு பலம் வந்த மாதிரி இருக்கு சொல்றோமா? அப்புறம் ஆதார சக்தி நம்ம கிட்ட வந்துடும், வீரியம் வரும், தேஜஸ், ஒரு அழகு. அழகுன்னா என்ன? அரிதாரம் பூசிக்கொண்டு வர்றது அழகு கிடையாது, தேஜஸ் அதான் அழகு. முகம் வசீகரமா இருக்கும், அந்த கடவுளை பார்த்துட்டு வந்தாலே நமக்கு இருக்கும். இன்னொன்னு ஞானம். எல்லாருக்கும் ஞானம் வேணும் இல்லையா? ஞானம் இல்லாத ஞான சூன்யமா, ஞானமே இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஞானமும் வேணும், பலமும் வேணும். பலம் இருக்கணும். பலம் இல்லைன்னா எப்படி ஆயிரும்? சொங்கி மாதிரி ஆயிரும், அப்படியே ஒண்ணுமே இருக்காது. அடுத்தவர்களை அடிக்கிறதுக்கான பலம் இல்லைங்க, நமக்குள்ள ஒரு பலம், ஸ்ட்ரென்த்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்குள்ள ஒரு பலம் வேணும். அப்படி கோவில் போயிட்டு வந்தா நான் அப்படி நிற்போம் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. அது தினமும் கோவில் போறவங்களை கேளுங்களேன், ஞானம் கிடைக்கும், பலம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். முதல்ல எப்படி உங்களுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போயிரும், நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அந்த கோவில்கள்ல முழங்கக்கூடிய பாடல்கள், அங்க முழங்கக்கூடிய வேதங்கள், அந்த கோவில்கள்ல முழங்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தங்கள், அங்க சொல்லக்கூடிய கதைகள், மகாபாரதம், ராமாயணம், புராண இதிகாசங்கள். அப்படி போகும்போது நமக்கு ரெண்டு வார்த்தை காதுல விழும் பாருங்க, அது போதுங்க நமக்கு வாழ்க்கையில. வாழ்க்கையில அது போதும். அங்க யாருமே கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, யாரையும் யாரும் நிந்திக்க மாட்டாங்க. முதல்ல கரெக்டுங்களா? நிந்திக்கவே மாட்டாங்க, கெட்ட வார்த்தையும் வராது, நிந்திக்கவும் மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அந்த கோவில்ல போய் உட்கார்ந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. கோவிலுக்கு போகாம எங்கேயுமே போகாதீங்க, அவ்வளோ நல்லது நடக்கும். சொல்லிட்டேன், 6 குணங்களை பகவான் தனக்குள்ள வச்சுட்டு இருக்கார். நீங்க பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஞானம் வேணுமா? பலம் வேணுமா? ஐஸ்வர்யம் வேணுமா? ஆதார சக்தி வேணுமா? வீரியம் வேணும், தேஜஸ் வேணும். வீரியம்னா தைரியம். தைரியமே இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் செய்யவே முடியாது. அப்ப தைரியம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? சின்ன வயசுல இருந்தே உங்க தாத்தா கையை புடிச்சுக்கிட்டு கோவில் போவீங்க இல்லையா? அந்த பகவானை பார்த்து, பெருமாள் கோவில்ல பார்த்து தீர்த்தம் வாங்கி, சடாரி வாங்கி, துளசி வாங்கி வந்தா நல்லா இருக்கும். ஒண்ணுமே வாங்க வேண்டாம், அந்த பெருமாளை கண்களால் பார்த்தால் போதும், 6 குணங்கள் உங்களுக்கு வரும். சிவனை கண்களால் பார்த்தால் போதும், 6 குணங்கள் உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கு அடுத்தது பிள்ளையார், அவரை பார்த்தாலே போதும். எல்லா கடவுளுக்குமேங்க சிவன் என்ன, பிள்ளையார் என்ன, முருகன் என்ன, பெருமாள் என்ன, ஆஞ்சநேயர் என்ன, அம்மன் என்ன, எந்த அம்மன் எடுத்தாலும் சரி, எந்த அம்மன் எடுத்தாலும் 6 குணங்கள் கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். பகவான், பகவான் கிருஷ்ணன், பகவான் நமச்சிவாய, பகவான் பிள்ளையார், எல்லாமே பகவான் தான். பகவான்னு இது பெருமாள், இது சிவன் அப்படி பிரிக்கவே கிடையாது. சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயக பெருமான் அப்படிதானே சொல்றோம், அப்படிதானே சொல்றோம். அம்மன், அம்மன்கிறதே தாயாருக்கு சமம் இல்லையா? மகாலட்சுமி தாயார், அம்மன், பச்சை அம்மன், அந்த அம்மன், இந்த அம்மன், எத்தனையோ அம்மன் இருக்கு. அப்படி கோவிலுக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா செம்ம வைப்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு. அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த கோவிலுக்குள்ள போனாலே உங்களுக்கு அந்த 6 குணங்கள் வருதுன்னா, ஏன் நீங்க தினமும் கோவிலுக்கு போய் பகவானை தரிசனம் செய்யக்கூடாது? 5 நிமிடமோ 10 நிமிடமோ 15 நிமிடமோ அரை மணி நேரமோ தேவையில்லாத இடத்துல செலவு பண்றோம்ல. காலங்காத்தால குளிச்சுட்டு போங்க, பகவானை தரிசனம் பண்ணிட்டு வேலையை பாருங்களேன். அன்னைக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. செய்றீங்களா? 6 குணங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா கோவிலுக்கு தான் போகணும், பகவானை தான் தரிசிக்கணும். அப்பதான் 6 குணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிதர்சனமான உண்மை. செய்றீங்களா? செஞ்சு பாருங்க, 6 குணமும் உங்களுக்கு அப்படி கிடைக்குங்க. சரிங்களா? காசு பணம் எதுவுமே தேவையில்லை. உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலுக்கு போங்க, ரொம்ப தூரம் இருக்கிற கோவிலுக்கு போக வேண்டாம். சின்ன கோவில், பிள்ளையார் கோவில் பரவாயில்ல, போய் நின்று விநாயக பெருமான மனசார சேவிங்க போதும். சின்ன கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க போங்க. செய்யறீங்களா? செய்யுங்க. 6 குணங்களையும் வாங்கிக்கோங்க, வாழ்க்கையில நன்னா இருங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.